இப்ப கர்த்தரிடத்துல பிரேயர் பண்ணும்போது யோசபாத்துக்கு ஆவியானவர் என்ன பண்றாரு? வார்த்தையை கொடுக்குறாரு. நீ சும்மா இரு, நான் பாத்துக்கிறேன், இந்த யுத்தம் உன்னுடையதல்ல தேவனுடையதுன்னு சொல்லி சொல்றாரு இல்லையா? அப்போ சொல்லுவாரு, உனக்கு என்ன வசனம், உனக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கர்த்தர் அந்த இடத்துல சொல்லுவார். அந்த வசனத்தை எடுத்து நீங்க பேசும்பொழுது உங்கள் வாழ்க்கையின் பிரச்சனைகள் சமுத்திரத்தை போல ரெண்டாக பிளந்து ஓரமா நிற்கும்.
அவன் அந்த கோலை எடுத்து நீட்டும் போது அவனுக்கு முன்பாக இருக்கிற தடை, அவன் அந்த கடந்து போக வேண்டிய அந்த தடை நீங்கி அவனுக்கு வழி திறக்கிறது. இப்போ யோசுவாக்கு என்ன சொல்றாரு? அந்த சாபத்தீடான பொருளை எடுத்து போடு, நீ இப்போ அந்த ஈட்டியை ஆயி பட்டணத்துக்கு நேராக நீட்டு, அவர்களை உன் கையில ஒப்பு கொடுப்பேன்னு சொல்றாரு. அந்த ஈட்டியை எடுத்து உங்க எதிரிக்கு நேராக நீட்டும் போது அந்த சத்ருவை உங்கள் கையில ஒப்பு கொடுக்க வல்லவராய் இருக்கிறார் கர்த்தர். இந்த கோல், இந்த ஈட்டி, இதெல்லாம் வேற எதுவுமே இல்லை, கர்த்தருடைய வார்த்தை மாத்திரமே. கர்த்தருடைய வார்த்தையை எடுத்து உங்கள் தடைகளுக்கு முன்பாக பேசுங்கள். கர்த்தருடைய வார்த்தையை எடுத்து உங்கள் பிரச்சனைக்கு முன்பாக பேசுங்கள். கர்த்தருடைய வார்த்தையை எடுத்து உங்கள் எதிரிக்கு முன்பாக பேசுங்கள்.
கர்த்தர் ரொம்ப நல்லவர். அவர் வந்து நம்மளை ரொம்ப கஷ்டமான விஷயத்த செய்யின்னு நம்மளை சொல்றதே இல்லை. நீ சும்மா இரு, நான் உனக்காக யுத்தம் பண்றேன்னு சொல்றாரு. அது நம்மளுக்கு கஷ்டமா இருக்குது. நம்ம சும்மா இருந்தா போதும், அவர் நமக்காக யுத்தம் பண்ணுவார். நம்ம சும்மா இருக்கிறதுனா சும்மா இருக்கிறது இல்லை, அவரை நோக்கி ஜெபித்து கொண்டே இருக்கணும், அவருடைய சமூகத்துல இருக்கணும். யோசபாத்து அந்த ஜனங்களை முறியடிக்கிறதுக்கு என்ன பண்றாரு பாருங்க. 2 நாளாகமம் 20ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். பின்பு அவன் ஜனத்தோடே ஆலோசனை பண்ணி பரிசுத்தமுள்ள மகத்துவத்தை துதிக்கவும் ஆயுதம் அணிந்தவர்களுக்கு முன்னாக நடந்து போய் கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளதென்று கர்த்தரை பாடவும் பாடகரை நிறுத்தினான். அவர்கள் பாடி துதி செய்ய தொடங்கின போது யூதாவுக்கு விரோதமாய் வந்து பதிவிருந்த அம்மோன் புத்திரரையும் மோவாபியரையும் சேயீர் மலை தேசத்தாரையும் ஒருவருக்கு விரோதமாய் ஒருவரை கர்த்தர் எழும்ப பண்ணினதினாலே அவர்கள் வெட்டுண்டு விழுந்தார்கள். இப்போ யுத்த மனுஷரை ஆயத்தப்படுத்துறான் யாரு? யோசபாத்து. இப்போ கர்த்தர் இடத்துல ஆலோசனை கேட்டால, நீ ஒன்றும் பண்ண தேவையில்ல, சும்மா இருன்னு கர்த்தர் சொல்லிட்டார். நீ சும்மா இரு, நாளைக்கு அவர்களை உன்னுடைய கையில ஒப்பு கொடுப்பேன், நீ சும்மா இருந்தா மட்டும் போதும்னு சொல்லிட்டாரு. அவன் என்ன பண்றான்? யுத்த மனுஷர்களை ஆயத்தப்படுத்தி வச்சு நிற்கிறான், ஆயத்தப்படுத்தியிருக்கான். அதுக்கு முன்னாடி யாரை நிறுத்தி வச்சிருக்கிறான்? பாடகர்களை நிறுத்தி வச்சிருக்கான். அவங்க என்ன பண்ணணும்? கர்த்தரை துதிக்கணும். கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது, அவர் நல்லவர். அவங்க பாடுற பாட்டு என்ன? கர்த்தர் நல்லவர், கர்த்தருடைய கிருபை என்றும் உள்ளது அப்படின்னு சொல்லி துதித்து கொண்டே இருக்கிறார்கள். அப்படி துதிச்சு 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 பாடும்போது இவங்களுக்கு எதிராக 3 பட்டணத்து ஜனங்கள் வராங்க. அம்மோன் புத்திரர், மோவாபியர், அப்புறம் சேயீர் மலை தேசத்தார். இவங்க 3 பேர் தான் இந்த இஸ்ரவேல் மக்களை எதிர்த்து வர்றது. அந்த இடத்துல கர்த்தர் இவங்களை வந்து நீ சும்மா இருன்னு சொன்னதுனால அவங்க சும்மா நின்று அந்த இடத்துல பாட்டு தான் பாடுறாங்க. பாட்டு பாடிக்கிட்டு இருக்கும்போது கர்த்தர் இவங்க 3 பேருக்குள்ள ஒரு குழப்பத்தை உண்டாக்கி, இந்த 3 பேரும் தானே சேர்ந்து வராங்க, அவங்களுக்குள்ளேயே ஒரு குழப்பத்தை உண்டாக்கி ஃபர்ஸ்ட் சேயீர் மலை தேசத்தை முழுவதுமா அவங்களே அழிச்சு போட்டுறாங்க. இந்த அம்மோன் புத்திரரும் மோவாபியரும் சேர்ந்து அந்த சேயீர் மலை தேசத்து மக்களை அழிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த மோவாபியரும் அம்மோன் புத்திரரும் சேர்ந்து அவங்களுக்குள்ளே ஏதோ குழப்படி நடந்து அவங்களுக்குள்ள 2 பேரும் அடிச்சுக்கின்னு அவங்களும் எல்லாரும் மடிந்து போகிறார்கள். இப்படி கர்த்தர் இஸ்ரவேல் மக்களை இவர்களுடைய கைக்கு தப்புவித்தார். இப்போ யார் யுத்தம் பண்ணது? இந்த இடத்துல இஸ்ரவேல் மக்கள் யூதா கோத்திரத்தார் போய் யுத்தம் பண்ணாங்களா? யாருமே எதுவுமே பண்ணல. அவங்க என்ன பண்ணாங்க? அந்த இடத்துல கர்த்தரை பாடி துதித்தார்கள். அவங்க சும்மா இருந்தாங்க. சும்மா இருக்கிறதுனா என்ன? புலம்பாம இருங்க. சும்மா இருக்கிறதுனா தேவையில்லாத வீண் வார்த்தைகளை பேசி மனசுல குழப்பத்தை உண்டாக்கி கவலைப்பட்டு பயந்து கொண்டு இருக்காதீங்க. சும்மா இருங்கள், சும்மா இருங்கள். சும்மா இருந்து கர்த்தரை பாடி துதித்தார்கள். அந்த இருதயத்துல கலக்கத்தை வைக்கிறதுக்கு பதிலாக இருதயத்துல தேவனுடைய வார்த்தையை வச்சு தேவன் எவ்வளோ நல்லவர்னு பார்த்து, கர்த்தர் எவ்வளோ நல்லவர், அவர் எவ்வளோ கிருபை உள்ளவர்னு பார்த்து அவரை பாடி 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 துதித்து கொண்டே இருக்கும்போது அந்த துதியானது அந்த விரோதிகளை அவர்களுக்குள்ளாகவே சண்டை வந்து அவங்களே மடிந்து போகும்படியாய் செய்தது. அந்த துதிக்கு அவ்வளோ வல்லமை உண்டு. நீ சும்மா இருன்னு கர்த்தர் சொன்னார்னா நீ சும்மா இருந்து உட்காந்து வேடிக்கை பார்த்துன்னு இருக்கக்கூடாது. சும்மா இருன்னு சொன்னா வேதத்தை எடுத்து வாசி, அந்த வார்த்தையை உன் வாயில வச்சு அறிக்கையிடு. கர்த்தர் எனக்கு இந்த வார்த்தையை சொல்லியிருக்கிறாரு, இந்த பிரச்சனையை என்னால் மேற்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லி அந்த வார்த்தையை வச்சு ஜெபிக்கணும். அடுத்தது துதிக்கணும். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதுன்னு பாடி பாடி அவரை துதிக்கணும். இப்படி துதித்து பாடி ஜெபிக்கும் போது உங்களுடைய பிரச்சனை ஒன்றுமில்லாமல் போகும். உங்களுடைய பிரச்சனையை கர்த்தர் உங்க கையில ஒப்பு கொடுப்பார். உங்களுக்கு விரோதமாய் ஒரு வழியாய் புறப்பட்டு வருவார்கள், 7 வழியாய் ஓடி போவார்கள். அப்போ எப்படி அது நடக்கும்? கர்த்தருடைய வார்த்தை நமக்குள்ள இருக்கும்போது, கர்த்தருடைய பாட்டு நம்ம வாயில, அந்த துதி நம்ம வாயில இருக்கும்போது தான் உங்களுக்கு விரோதமா ஒரு வழியா வந்தா 7 வழியா ஓடி போவாங்க. இது எதுவுமே இல்லை, நான் பாட்டு என் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கேன், கர்த்தருடைய வார்த்தை என் வாயில இல்லை, நான் வசனத்தை எடுக்கல, நான் வாசிக்கல, தியானிக்கல, ஜெபிக்கல, பாடலை, துதிக்கல, எதுவுமே செய்யலை அப்படின்னும் போது எப்படி உங்களுக்கு எதிராக விரோதி வரும்போது கர்த்தரால எப்படி அதை முறியடிக்க முடியும்? நீ தான் போராடி கொண்டிருக்கணும். அப்ப என்ன செய்யணும்? கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுக்கணும் அந்த யுத்தத்தை. கர்த்தர் யுத்தத்தை செய்யணும்னு சொன்னா நாம என்ன பண்ணணும்? சும்மா இருக்கணும். சும்மா இருக்கிறதுனா மறுபடியும் சொல்றேன், வேதம் வாசிக்கணும், கர்த்தருடைய வார்த்தை அந்த பிரச்சனைக்கு எதிராக என்ன சொல்லுதுன்னு சொல்லி அதை எடுத்து வாசிச்சு அதை அறிக்கையிடணும். அதுக்கேற்ற போல துதிக்கணும். கர்த்தர் நல்லவர் என்று பாடி பாடி துதிக்கணும். உன்னுடைய பிரச்சனை இந்நேரத்துல புலம்பக்கூடாது, பயப்படக்கூடாது, கலங்கக்கூடாது. இதை தான் சொல்றாரு, சும்மா இரு, அதை நினைச்சு கவலைப்படாத, சும்மா இரு, என்னை பத்தி நினை, நான் எவ்வளோ பெரியவன், அந்த பிரச்சனையை விட நான் எவ்வளோ பெரியவன், அதை நினை, அதை நினைச்சு இதெல்லாம் ஒன்றும் இல்லாமல் போகும் அப்படின்னு சொல்லி கர்த்தர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார். இந்த யுத்தத்தை நீங்க தான் பண்றீங்க அப்படின்னு நினைச்சு நீங்க யுத்தத்தை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இன்னைக்கு அந்த யுத்தத்தை கைவிட்டுட்டு யுத்தத்தை பண்ணுகிறவர்கள் நீங்கள் அல்ல, நீங்கள் தரித்து நின்று கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள், பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். யுத்தம் உங்களுடையதல்ல, தேவனுடையது. இந்த மாதிரி யுத்தத்தெல்லாம் பார்த்தோம் இல்லையா? கடைசியா ஒரு யுத்தம் இருக்கு வேதத்துல. அது எப்படிப்பட்ட யுத்தம்? ரொம்ப அமைதியான யுத்தம். இதெல்லாம் வேற மாதிரி, வேற லெவல் யுத்தம். நம்ம கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் யுத்தம். அவர் தான் கடைசியா ஒரு யுத்தத்தை பண்ணார், அமைதியான யுத்தம். அந்த மாதிரி ஒரு யுத்தம் யாராலையுமே பண்ண முடியாது. பிசாசானவனுக்கு எதிரான யுத்தம், இந்த உலகத்தின் அதிபதியாகிய பிசாசானவனுக்கு எதிரான ஒரு யுத்தத்தை பண்ணுகிறார். அந்த இடத்துல அவர் என்ன பண்ணாருன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. 3.5 ஆண்டு காலம் தன்னுடைய ஊழியத்தை செய்யும் போது அது அவருடைய முழு வல்லமையையும் அதிகாரத்தையும் யூஸ் பண்ணி தான் அவர் பிரசங்கம் பண்றாரு. நோயாளிகளை எல்லாம் குணமாக்குறாரு, குருடரை பார்வையடைய வைக்கிறார், செவிடரை கேட்க வைக்கிறார், குஷ்டரோகிகளை குணமாக்குகிறார். இப்படி பல அற்புதங்களை செய்த அப்படிப்பட்ட தேவன் அவர் சிலுவை மரணத்துக்கு போகும்போது மட்டும் வாயே திறக்காம அமைதியா இருந்தாரு. அவர் என்ன பண்ணார்? அமைதியா இருந்தார். இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, கர்த்தருடையது, இது தேவனுடையது, நீங்கள் சும்மா இருப்பீர்கள்னு சொன்னாரு. அது போல இயேசு கிறிஸ்து இந்த யுத்தம் என்னுடையதல்ல, தேவனுடையதுன்னு சொல்லி அந்த இடத்துல அவர் சும்மா நின்னாரு. அவர் எதனா பேசினாரா? நான் எவ்வளோ பெரிய ஆளு தெரியுமா, நான் எவ்வளோ வல்லமை உள்ளன்னு தெரியுமா, எனக்கு எவ்வளோ அதிகாரம் இருக்கு தெரியுமா, இப்போ நினைச்சா எவ்வளோ தேவ தூதர்கள் வந்து சொடக்கு போடுற நேரத்தில் நான் இங்கே இல்லாமல் போயிடுவேன், நீங்கள்லாம் இல்லாமல் போயிடுவீங்க அப்படின்னு அவர் எதுவுமே பேசலை. ஏன்னா அவர் நம்மேல் அன்பு கூர்ந்தபடியினால அதற்கு அவர் தன்னை முழுவதுமாக ஒப்பு கொடுத்து அந்த இடத்துல சும்மா நின்னாரு. இந்த யுத்தம் என்னுடையதல்ல, இது பிதாவினுடைய யுத்தம், இது பிசாசானவனுக்கு எதிரான யுத்தம், அவர் செய்கிறது, அவர் செய்யறாரு, நான் சும்மா நிக்கிறேன், என்னை முழுவதுமா இதுக்கு ஒப்பு கொடுக்கிறேன்னு சொல்லி நின்றுட்டு இருந்தாரு. நின்றுட்டு அவர் சும்மா வேடிக்கை பார்த்து இருந்திருப்பாரா? நிச்சயமா அவர் பிதாவோட கனெக்ஷன்ல பேசிக்கிட்டே இருந்திருப்பாரு, அவர் துதிச்சுட்டே இருந்திருப்பாரு. ஏன்னா அவருடைய பாடுகள் அப்படிப்பட்ட பாடுகள் வரப்போகுதுன்னு அவருக்கு தெரியும். அதனாலதான் கெத்செமனே தோட்டத்துல அவர் ரத்த வேர்வை சிந்தினார்னு சொல்லப்படுது. அவருடைய வேதனைகளை அவர் உணர்ந்தார். அந்த வேதனைகள் எல்லாம் தெரியும். சரி, எதுக்காக அதெல்லாம் ஒத்துக்கிட்டாரு? நம்மேல் வைத்த அன்பினால. நம்ம இன்னைக்கு பிரச்சனைன்னு வரும்போது அந்த மாதிரி சோர்ந்து போகக்கூடாதுன்றதுக்காக நம்முடைய சோதனைகளை, நம்முடைய வேதனைகளை, நம்முடைய சோர்வுகளை எல்லாம் அவர் தன் உடலிலே வாரினால அடி வாங்கி எல்லாத்தையும் சுமந்து கொண்டார். அன்னைக்கு அந்த யுத்தத்துல அவர் சும்மா நின்னதுனால தான் அன்றைக்கு அவர் வெற்றி சிறக்க முடிந்தது. சிலுவையில அன்றைக்கு சாத்தானே அவர் வெற்றி சிறந்தார். அவன் என்ன நினைச்சா, நம்ம இவரை தோற்கடிச்சிட்டோம், நம்ம இந்த யுத்தத்துல நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு பிசாசானவன் நினைச்சு சிரிச்சான். எப்போ இயேசு கிறிஸ்து சிலுவையில நான் என் ஜீவனை உம்முடைய கைகளில் ஒப்பு கொடுக்கிறேன்னு சொல்லி தன் தலையை சாய்க்கும் போது அவன் என்ன நினைச்சிட்டான், நான் ஜெயிச்சிட்டேன், தேவகுமாரனையே வந்து சாகடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி அவன் வெற்றி முழக்கத்தோடு இருந்திருப்பான். ஆனா இயேசு கிறிஸ்து நேரா பாதாளத்துக்கு போய் அவன் தலையை நசுக்கி கர்த்தர் அவருக்கு கொடுத்த அந்த யுத்தத்தை அந்த இடத்துல செய்கிறாரு. நீ எப்படி என்னுடைய பிள்ளைகளை அடிமையா வச்சிருந்த இத்தனை நாளுன்னு சொல்லி கர்த்தர் அவனை அந்த இடத்துல நசுக்குகிறார். இப்போ அவர் சும்மா இருந்ததுனால தான் அந்த பிரச்சனையை அவரால் என்ன பண்ண முடிஞ்சுது, நசுக்க முடிஞ்சுது. இயேசு கிறிஸ்து தன்னை முழுவதுமாய் பிதாவினுடைய கையில ஒப்பு கொடுத்ததுனால மட்டும்தான் அந்த பிசாசானவனை அவரால் என்ன பண்ண முடிஞ்சுது, நசுக்க முடிஞ்சுது. தன்னுடைய பாதத்தின் கீழாக வைத்து நசுக்க முடிந்தது. இதே போல நாமளும் சும்மா இருந்து அவருடைய கரங்களை நம்மளை ஒப்பு கொடுத்து, முழுவதுமாக ஒப்பு கொடுத்து அந்த பிரச்சனைக்கு எதிராக போகும்போது நாம என்ன பண்ண முடியும், அந்த பிரச்சனையை நம்ம காலின் கீழே போட்டு மிதிச்சு ஒன்றுமில்லாமல் பண்ண முடியும். நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் சும்மா இருக்கணும். பயந்து கொண்டு, கலங்கி கொண்டு, அழுது கொண்டு, புலம்பிக் கொண்டு இருக்கக்கூடாது. சும்மா இருந்து வேதத்தை வாசித்து அந்த வேதம் உம்முடைய பிரச்சனைக்கு என்ன சொல்லுது, எல்லாவற்றிற்கும் ஒரு வார்த்தை சொல்யூஷனை இந்த வேதம் வைத்திருக்கிறது. அந்த சொல்யூஷனை எடுத்து உங்கள் வாழ்க்கையில் அப்ளை பண்ணி பேசி அதை உணர்ந்து செயல்படும் போது, நீங்கள் பாடி துதிக்கும் போது உங்கள் பிரச்சனையை மேற்கொள்ள கர்த்தர் தாமே உங்களுக்கு உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். நீங்கள் சும்மா இருப்பீர்கள். யுத்தம் கர்த்தருடையது. இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, தேவனுடையது. நீங்கள் சும்மா இருப்பீர்கள். நீங்கள் தரித்து நின்று கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, தேவனுடையது. வெற்றி உங்களுக்கே. கர்த்தர் நல்லவர்.